SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, இறைவனை பார்க்கும் முயற்சியை கைவிடு. தன்னிடம் சீடனாக புதிதாக வந்து சேர்ந்தவரிடம் குரு கேட்டார், ஆன்மீகத்தின் நோக்கம் என்ன என்று சொல்ல முடியுமா அப்படின்னு. அதுக்கு புதிய சீடன் சொன்னா, இறைவனை அறிவதும் அடைவதும் தான் ஆன்மீகத்தின் நோக்கம் அப்படின்னு. அதுக்கு குரு கேட்டாரு, சரி, இத்தனை நாள் ஆன்மீகத்தில் சாதகம் செய்து வருகிறாயே, இறைவனை அறிந்தாயோ அப்படின்னு. அதுக்கு சீடன் சொன்னா, இல்லை, ஆனால் முயன்று கொண்டிருக்கிறேன் குருவே அப்படின்னு சொன்னான். குரு சொன்னாரு, நல்லது, உண்மையிலேயே இறைவனை அறிந்து கொண்டு விட முடியும் என்று நம்புகிறாயா அப்படின்னு கேட்டாரு. சீடன் சொன்னான், நம்புகிறேன் குருவே, இருப்பினும் கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொன்னான். குரு கேட்டாரு, எதனால அந்த சந்தேகம் உனக்கு வருது அப்படின்னு. சீடன் சொன்னான், பலர் பலவிதமாக இறைவனை பற்றி சொல்கிறார்கள், மிகவும் ஆராய்ந்து பார்த்தால் தெளிவை விட குழப்பம்தான் அதிகமாக வருகிறது குருவே அப்படின்னு. குரு கேட்டாரு, நல்லது, எப்போது நீ உள்ளது உள்ளபடி சொன்னாயோ அதுவே நல்லது சீடனே. இப்போது நான் வேறு விதமாக கேட்கிறேன், நீ ஆண்டவனை தெரிந்து கொள்ளவும் அடையவும் உண்மையிலேயே விரும்புகிறாயா அப்படின்னு. சீடன் ஆர்வமாக ஆமாம் குருவே அப்படின்னு சொன்னான். அதுக்கு குரு சொன்னாரு, உன் விருப்பத்தின் காரணமாகத்தான் நீ ஆன்மீக பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறாய், அப்படித்தானே அப்படின்னு அவர் கேட்டாரு. சீடன் ஆம் குருவே அப்படின்னு சொன்னான். அன்புள்ள சீடனே, நீ இறைவனை அடைய ஒரு எளிமையான மாற்று வழியை சொல்லித் தருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்பவும் சந்தோஷமாக சீடன், மிகவும் சந்தோஷம் குருவே, இந்த வழிக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு குரு சொன்னாரு, ஆனா அந்த வழியில நீ இறைவனை அடைய முடியாது, ஆனால் இறைவன் தான் உன்னை வந்து அடைவார் அப்படின்னு சொன்னதும் சிஷ்யன் குழப்பமடைந்தான். குருவே, எனக்கு குழப்பமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னான் சிஷ்யன். அதுக்கு குரு சொன்னாரு, ஒரு குழப்பமும் இல்லை, ஒரு கதை சொல்றேன் கேளு அப்படின்னு சொன்னாரு. சிஷ்யனும் ஆர்வமா அதை கேட்க ஆரம்பிச்சான். குரு சொன்னாரு, ஒரு அரசன் இருந்தான். பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு அவன் ஒரு ராஜா. அவன் அருகே நெருங்குவதோ பேசுவதோ அறிவதோ எளிமையான காரியமே இல்லை, அது முடியவும் முடியாது. ஆனா ராஜாவை சந்திக்க வேண்டும் என்கிற ஒரு பிரஜை ஒரு அருமையான காரியத்தையும் செஞ்சான். அவன் தேசத்துல உள்ள மக்கள் எல்லாருக்கும் பயன்படும்படியாக உழைச்சான். பல அறச்செயல்களையும் செஞ்சான். நாட்டு நன்மைக்காக பல நற்காரியங்களையும் செஞ்சான். இந்த செய்தி ராஜாவோட காதுக்கு எட்டியது. ராஜாவே அவரை நேர்ல பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. அவனோட உரையாடினாரு, பாராட்டி பரிசுகளையும் கொடுத்தாரு. இந்த விஷயங்கள் நடக்கும் இல்லையா அப்படின்னு குரு கேட்டாரு. சீடன், நிச்சயமாக நடக்கும் குருவே அப்படின்னு அவன் சொன்னான். இப்போ குரு சொன்னாரு, இப்போது ராஜா தான் இறைவன், நீ தான் அந்த பிரஜை. நீ என்ன முயற்சி செய்தாலும் ராஜாவை நெருங்குவது சிறிது கடினம். ஆனா உன்னோட செயல்கள் பலருக்கு பயனுடையதாக இருந்தால் அந்த ராஜாவே, அதாவது இறைவனே உன்னை பார்க்க வருவார். எனவே இறைவனை பார்க்கும் முயற்சியை கைவிடு. இறைவன் உன்னை தேடி வரும் தகுதியான தானம், தர்மம் ஆகிய செயல்களில் ஈடுபடு. இறைவனே உன்னை வந்து அடைவான். சரிதானே அப்படின்னு குரு சொன்னார். சீடன் அதை கேட்டு சந்தோஷமாக, மிகவும் சரியானது குருவே அப்படின்னு சொன்னான். குரு சொன்னாரு, நல்லது சீடனே, இனி ஆன்மீகம் உனக்கு கை கூடும், வா அப்படின்னு சொன்னாரு. சீடன் தெளிவடைந்து குருவிற்கு நன்றியும் தெரிவிச்சான். நம் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொல்களும் செயல்களும் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யுமெனில் இறைவனை நாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனே நம்மை தேடி வருவார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.